Bonjour. நம்ம இன்றைக்கு le solde de tout compte என்ற ஒரு ஆவணத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது வேலை செய்கின்றவர்கள் அந்த வேலையை விட்டு விலகி போகும் பொழுது இந்த solde de tout compte என்ற ஆவணம் வேலை நிறுவனத்தால் கொடுக்கப்படும். வேலையை விட்டு செல்வது என்பது démission இருக்கலாம். Démission என்றால் அதாவது அந்த பணியாளர் அவராகவே வேலையை விட்டு செல்வது, அல்லது licenciement, அந்த நிறுவனத்தால் வேலையை விட்டு அந்த பணியாளர் நீக்கப்படுவது. இந்த licenciement பொறுத்தவரை பலவிதமான காரணங்கள் இருக்கின்றன. Économique என்பது பொருளாதார காரணங்களை காட்டி, அதாவது அந்த நிறுவனம் சரியான முறையில் நடைபெறவில்லை, அதாவது பொருளாதார சிக்கல்கள் உள்ளது என்ற காரணத்தை காட்டி வேலையை விட்டு நீக்குவது, அது licenciement économique. அடுத்ததாக licenciement pour inaptitude. Inaptitude என்பது மருத்துவ காரணங்களுக்காக, அதாவது அந்த பணியாளர் உடல்நல மருத்துவ காரணத்திற்காக அவரை வேலையை விட்டு நீக்கலாம். அல்லது personnel. Personnel என்பது தனிப்பட்ட காரணத்திற்காக. அல்லது faute grave. Faute grave என்பது அந்த பணியாளர் ஏதாவது ஒரு குற்றம் செய்திருந்தால், வேலைக்கு சரியாக வராமலோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையில் ஈடுபட்டிருந்தால் அந்த காரணத்தை காட்டியும் வேலையை விட்டு நீக்கலாம். அடுத்ததாக rupture conventionnelle. Rupture conventionnelle என்பது வேலை நிறுவனமும் அந்த பணியாளரும் இரண்டு பேரும் ஒத்து வந்து வேலை ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்வது. இதற்கு rupture conventionnelle. இது சம்பந்தமாக ஒவ்வொரு அந்த வேலை நீக்க முறைகளை பற்றி நாம் வருகின்ற வீடியோக்கள் பார்க்கலாம். மற்றபடி எந்த முறையில் வேலை நீக்கப்பட்டாலும் இந்த solde de tout compte என்ற ஆவணம் கொடுக்கப்பட வேண்டும், நிறுவனத்தால் பணியாளருக்கு கொடுக்கப்பட வேண்டும். இவ்வாறு கொடுக்கப்படும் போது, அதாவது அவர்கள் கணக்கை வேலை நிறுவனம் வேலையை விட்டு நீக்கப்பட்டவருடைய அந்த பணியாளருடைய கணக்கை முடித்து அவர்கள் சில ஆவணங்களை கொடுப்பார்கள். அதற்கு தான் solde de tout compte என்று பெயர். அதில் என்னென்ன இருக்கும் என்று பார்க்கும்பொழுது, la fiche de paie, அதாவது அந்த கடைசி மாதம், கடைசியாக வேலை செய்த மாதத்தினுடைய சம்பளத்தாள் இருக்கும். அந்த சம்பளத்தாளில் அவருக்கு பொதுவாக அவருக்கு congé payé, அந்த விடுமுறை நாட்களுக்கான இருந்திருந்தால் அதற்கான தொகை கொடுத்திருப்பார்கள். மற்றபடி அவர் licenciement செய்திருந்தால் அல்லது rupture conventionnelle செய்திருந்தால் அதற்கு கொடுக்க வேண்டிய அந்த அதாவது நஷ்டத்தொகை, அந்த தொகையும் அதிலே இணைத்திருப்பார்கள். ஆகவே la fiche de paie, கடைசி சம்பளத்தாள். Attestation Pôle emploi. Attestation Pôle emploi என்றால் இவர் அதாவது Pôle emploi பதிந்து அந்த வேலை தேடுகின்ற உதவியை பெறுவதற்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு ஆவணம். தற்போது நிறுவனங்கள் இதை இணையதளம் மூலமாகவே செய்கின்றார்கள். ஆகவே இணையதளம் மூலமாக செய்தால் அது செய்ததற்கான ஆதாரத்தை கொடுக்க வேண்டும் பணியாளருக்கு, அல்லது இந்த attestation Pôle emploi கொடுப்பார்கள். மூன்றாவதாக அந்த பணியாளர் அந்த நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்த காலத்து அந்த தேதியிலிருந்து கடைசி தேதி வரை அவரை தேதி வரை உள்ள அந்த certificat de travail, அதாவது வேலை செய்ததற்கான ஆதார சான்றிதழ். அந்த சான்றிதழ் அவர் வேலை செய்த காலம், அதாவது எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை வேலை செய்திருக்கின்றார், என்ன வேலை செய்தார் என்ற போன்ற தகவல்கள் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கும்.
கடைசியாக solde de tout compte, அதாவது இது ஒரு ஆவணம். இதிலே அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகையை குறிப்பிட்டு இந்த பணியாளரிடம் கையெழுத்து போட கேட்பார்கள். பலரும் இந்த ஆவணத்திலே கையெழுத்து போடும்போது அதில் என்ன கொடுத்திருக்கிறார்கள், சரியான முறையில் கொடுக்க வேண்டிய தொகையை கொடுத்திருக்கிறார்களா என்று தெரியாமல் யோசிக்கின்றார்கள், கையெழுத்து போடலாமா என்று. இந்த ஆவணத்தில் நீங்கள் தாராளமாக தைரியமாக கையெழுத்து போடலாம். ஏனென்றால் இந்த ஆவணத்திலேயே அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள், அவர்கள் கொடுத்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை சரியான முறையிலே சட்டப்படி கொடுக்க வேண்டிய தொகையை விட குறைத்து அல்லது உங்களுடன் அவர்கள் பேசிய தொகையை விட குறைத்து கொடுத்தால் நீங்கள் கையெழுத்து போட்ட அந்த தேதியிலிருந்து 6 மாதத்திற்கு நீங்கள் அதை திருத்தி கேட்டு நீங்கள் அவர்களுக்கு கடிதம் எழுதலாம். ஆகவே சட்டம் இதை அனுமதிக்கின்றது. அதாவது நீங்கள் கையெழுத்து போட்டுவிட்டால் பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது என்று கிடையாது. கையெழுத்து போட்ட பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் அதை சோதனை, அந்த அவர்கள் கொடுத்த ஆவணங்களை சரியான முறையில் இருக்கின்றதா என்பதை சோதித்து பார்த்து அதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக வேலை நிறுவனத்துக்கு தெரிவிக்க வேண்டும். தெரிவிப்பது என்பது தொலைபேசி மூலமாகவோ அல்லது பதிவு தபால் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இதை அந்த கையெழுத்து போட்ட 6 மாதத்திற்குள் நீங்கள் செய்துவிட்டால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இதுபோன்று தெரிவித்தும் அவர்கள் அதை திருத்தாது விட்டால் நீங்கள் ப்ரூதோம் என்கின்ற வேலை நீதிமன்றத்தில் வழக்கு போடலாம். அடுத்ததாக ஒரு சிலர் இது போல கையெழுத்து போடும்போது பயப்படுவார்கள். நீங்கள் தாராளமாக பயம் இல்லாமல் கையெழுத்து போடலாம். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் sous réserve, sous réserve, SOUS, réserve என்பது RASERVE, réserve என்ற வார்த்தையை எழுதி நீங்கள் கையெழுத்து போடலாம். இது என்பது அதாவது நான் அதாவது இதை சோதனை செய்யவில்லை, அதாவது செக் பண்ணவில்லை. அதற்கு பிறகுதான் இதனுடைய நான் கையெழுத்து போட்டது என்பது உண்மையான வடிவத்துக்கு வரும் என்பதற்கான அர்த்தம். ஆனால் இது போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த வார்த்தையை எழுதியும் கையெழுத்து போடலாம். ஆகவே இந்த solde de tout compte ஆவணத்தை நீங்கள் பெறும்பொழுது பெற வேண்டிய ஆவணங்கள், அது மட்டும் இல்லாமல் 6 மாதத்திற்கு உங்களுக்கு கால இடைவெளி உள்ளது. அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் வேலை நிறுவனத்திற்கு தெரிவிப்பதற்கோ அல்லது வழக்கு போடுவதற்கோ உங்களுக்கு கால இடைவெளி உள்ளது.